இந்த vijay tv Priyanka. ஏ பிரியங்கா, நீங்களாம் பொம்பளை தானா? வயசான கிழவனை கொண்டு கல்யாணம் பண்ணிருக்கியே, ஏன் உன் புருஷனை அடித்து துரத்திட்டியா இல்லை அவன் ஓடி போயிட்டானா? பணங்காசுக்கு ஆசைப்பட்டு நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து ஒரு கிழவனை கல்யாணம் பண்ணி எதுக்கு உனக்கு இந்த வேலை? ஆ, தலையில் அடித்து தான் அழணும். இதெல்லாம் வந்து இப்படிலாம் இருக்கலாமா? ஒரு பொம்பளை, ஒரு அழகான பொம்பளை, அவன் வயசை பாரு, 70-80 வயசு இருக்கும். அவன் கூட நீ என்னத்தை குடும்பம் நடத்த போகிற? ஒழுங்காக நல்ல புருஷன் கூட வாழாமல் இப்படி ஒரு புருஷன் கூட வாழ்வியா நீ? நீங்களாம் எதுக்கு இப்படி பண்ணுற? அசிங்கமா இல்லையா உனக்கு? இப்படிலாம் வந்து நிறைய பேர் அவங்க வீடியோ கீழே பார்த்தே கமாண்டு போட்டிருக்கீங்கய்யா. ஐயா, அது ஒரு பொம்பளை இல்லையா? நாட்டில் இவங்க மட்டும் தான் ரெண்டா கல்யாணம் பண்ணியிருக்காங்களே, எத்தனை பேரும் 2 3 4 5 8 வரைக்கும் போயிட்டியா, ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க ஐயா. ஆ ஏன் அவங்க மனசுக்கு பிடிச்சி ரெண்டு பேரும் சம்மதிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதில் வயசான ஆள், சொத்துக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டியா, புருஷனை அடித்து துரத்திட்டியா, நீ நல்லா இருப்பியா நாசமாக போவியான்ட்டு இந்த மாதிரிலாம் கமாண்டு போட்டீங்கன்னா ஒருத்தவங்க மனசை புண்படுத்துறீங்களே ஐயா. நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் போடாதீங்க. நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை, ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி இந்த மாதிரி இருந்து ஒரு பிரச்சனை இருந்து கணவன் கூட சரியாக வாழ்க்கை அமையல, ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சா இந்த மாதிரி தான் நம்ம பேசுவோமா? ஒருத்தரை உருவ கேலி பண்ணி பேசாதீங்க ஐயா, மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா அதுவும் ஒரு பெண்ணு, இந்த வீடியோலாம் அவங்க பார்க்கும்போது எவ்வளோ வேதனைப்படுவாங்க. அந்த கமாண்ட் இந்த மாதிரி வரும்போது எவ்வளோ வேதனைப்படுவாங்க, மனசு எவ்வளோ புண்படும். யாரையும் புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த பதிவை பார்க்கும்போது. சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்க, அதை அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நம்ம யாரும் வந்து தேவையில்லாமல் கருத்து சுதந்திரம் போடாதீங்க. உங்களுக்கு அவங்கள பார்க்க பிடிக்கலன்னா அவங்க வீடு தள்ளி விட்டு போயிருங்க. அதனால் ஒருத்தவங்களோட மனசை புண்படுத்துற மாதிரி பேசாதீங்க நண்பர்களே. ஏதோ சொல்லியிருந்தா தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே.